என்னது இத்தனை நாள் துணி காய வைத்த முறையே தப்பா? இப்போதுதான் புரியுது துணிகள் ஏன் சட்டுன்னு பழசாகுதுன்னு. அன்றாடம் வீட்டில் இருக்கும் முக்கியமான வேலைகளில் ஒன்று துணி துவைப்பது. துணி ஒரு நாள் கூட சேராமல் இருக்காது. ஏனென்றால் துணி தினமும் பயன்படுத்துகிறோம். வாஷிங் மெஷினில் என்னதான் துணியை துவைத்தாலும் கண்டிப்பாக புது துணிகளை எல்லாம் நாம் கையில் தான் துவைப்போம். இதை எப்படி துவங்க வேண்டும்? பட்டு புடவைகள், சுடிதார், நைட்டி எல்லாம் எப்படி துவைப்பதற்கு ஒரு சில முறைகள் இருக்கிறது. எல்லா துணிகளையும் ஒரே மாதிரியாக சோப்பு தூளில் ஊற வைத்து துவைக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் செய்தால் நம் துணி நீண்ட நாட்கள் வராது. இப்படி மட்டும் நாம் துவைத்தால் போதும், துணிகள் பல வருடங்களுக்கு புதிது போலவே இருக்கும். சூரிய ஒளி துணிகளை உலர வைக்கும் சிறந்த இயற்கை வழிதான். ஆனால் அதிகமாக வெயிலில் வைத்தால் அது நன்மை செய்யாமல் தீமை செய்யும். குறிப்பாக மதிய நேர வெயிலில் துணியின் நிறத்தை மங்கச் செய்துவிடும். பருத்தி துணிகள் கூட அதிகமாக சுருங்கிவிடும். எனவே காலை சூரியன் அல்லது மாலை சூரியன் இருக்கும் நேரமே துணிகளை வைக்க உகந்தது. பிரிண்ட் செய்யப்பட்ட சட்டைகள், பட்டு புடவைகள், கலர் புடவைகள் போன்றவற்றை வெளிப்புறம் சூரிய கதிர்களை நேரடியாக பார்க்காமல் உள்ளங்கை மாதிரி துவைக்க வேண்டும். இது துணியின் அழகை நீண்ட நாள் காக்கும். குழந்தைகளின் கார்ட்டூன் பிரிண்ட் உடைகள் கூட இந்த முறையில் துவைத்தால் புதியது போல இருக்கும். சில துணிகளை நிழல் இடத்தில் மட்டுமே காய வைக்க வேண்டும். வெள்ளை நிற துணிகள் நேரடி சூரிய ஒளியில் இருந்தால் மஞ்சள் நிறமாக மாறும். அதேபோல் பட்டு, சாட்டின், ஷிஃபான் போன்ற மென்மையான துணிகளும் வெயிலில் கெட்டுப்போகும் அபாயம் உண்டு. அதனால் காற்றோட்டம் உள்ள நிழல் இடமே அவற்றுக்கு சிறந்தது. இது துணி காயும் போது வரும் துர்நாற்றத்தையும் தடுக்கும். துணியை நீர் பிழியும் போது பலர் சுருட்டி பிழிகிறார்கள். இது துணியின் நார்களை பலவீனப்படுத்தும். அதற்கு பதிலாக மெதுவாக நீர் பிழிந்து துணியை நன்றாக ஆட்டி போட்டு கயிற்றில் போட வேண்டும். அப்படி செய்தால் சுருக்கம் குறைந்து இஸ்திரி செய்யும் போது எளிதாக இருக்கும். துணிகளை காய வைக்கும் கயிறு தூசி மூட்டியோ பூஞ்சை படிந்தோ இருந்தால் சுத்தமான துணிகளிலும் அழுக்கு படிந்துவிடும். அதனால் கயிறை அடிக்கடி துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் பருத்தி, ஜீன்ஸ், பட்டு உள்ளாடை போன்றவற்றை தனித்தனியாக துவைக்க வேண்டும். கனமான துணிகளை மெல்லிய துணிகளோடு துவைத்தால் மெல்லியவை விரைவில் கிழிந்துவிடும். மெல்லிய நிற துணிகளை வெயிலில் நேரடியாக வைப்பதை தவிர்க்க வேண்டும். அவற்றின் நிறம் விரைவில் மங்கிவிடும். அதே போல கருப்பு, நீலம் போன்ற அடர் நிற துணிகளை நீண்ட நேரம் வெயிலில் வைக்கக்கூடாது. இவை வெப்பத்தால் சீக்கிரம் கெட்டுப்போகும். அதனால் வண்ண துணிகளை காய வைக்கும் போது கூடுதல் கவனம் தேவை. மேலே சொல்லப்பட்ட எளிய வழிமுறைகளை தினசரி பின்பற்றினால் துணி ஆண்டுகளுக்கு நீடிக்கும். அடிக்கடி துணி வாங்கும் செலவையும் குறைக்கலாம். சுத்தமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும் துணிகளை அணிந்தால் நமக்கும் மன நிம்மதியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும்.